அன்பார்ந்த we three online TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நண்பர்களே, வருகின்ற மார்ச் பதினைந்து பதினாறு we three online TV ஒரு வரலாற்றில் பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய நாட்கள். ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்முடைய ஐடிசி கிராண்ட் சோழா சென்னையில் ஒரு மாபெரும் திருவிழா, லக்கி டிரா திருவிழா. சாதாரண விஷயம் கிடையாது. ஐம்பத்தி மூணு பவன் கோல்டு, நாலு பைக்கு, மூணு கார் ஒரே நாள்ல கம்பெனி அள்ளி கொடுக்க போகுது. நம்முடைய மெம்பர்ஸுக்கு அள்ளி கொடுக்க போகுது. அது நீங்களா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த கம்பெனி செய்ய போகுதுன்னா இதை வந்து எங்கேயோ இருந்து பார்க்கறதுக்கு அருகில் இருந்து பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஸோ இப்போ அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு யார் வாங்குறாங்க அது நீங்களா கொடுக்கலாம். ஸோ மொத்தத்தில் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு யாரெல்லாம் வாங்குறாங்க நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ ரீசெண்டாக பிஎம்டபிள்யூ கிளப் மெம்பர் யாரெல்லாம் ஆனாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கட்டி யாரெல்லாம் பிஎம்டபிள்யூ கிளப் மெம்பர் ஆயிருக்காங்களோ அவருக்கான வாய்ப்பு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு இப்போ ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஎம்டபிள்யூ கிளப் பழைய மெம்பர்ஸ் கூட டாப் அப் பண்ணிக்கலாம். இதே ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கட்டி டாப் அப் பண்ணாலும் அவங்களுக்கு கலந்துக்கலாம். இப்போ இந்த பிஎம்டபிள்யூ கிளப் நீங்க எப்போ வேணா ஆகலாம். நம்ம கம்பெனி பயிற்சி கொடுக்க போகுது, எல்லாமே பண்ண போகுது. பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஆகிறவங்களுக்கு என்னன்னா, அந்த நூத்தி எண்பது பரிசு கலந்துக்கிறோம் இல்லையா, அந்த பரிசு குழுக்கள்ல புதுசா பிஎம்டபிள்யூ மெம்பர் ஆனா நூறு கூப்பன் கிடைக்கும் குழுக்களை கலந்துக்கிறது. அதே பழைய பிஎம்டபிள்யூ மெம்பர் வந்து டாப் அப் பண்ணா அவங்களுக்கு இரநூறு கூப்பன் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு திரும்ப வரதுனால அவங்க டூ ஹண்ட்ரட் கூப்பன் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் என்னன்னா, இப்போ பிஎம்டபிள்யூ கிளப் மெம்பர் நீங்க ஆனாலே அந்த பரிசு வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு வேடிக்கை மட்டும் பார்க்கப்படுறதில்லை, நமக்கும் வாய்ப்பு இருக்குது, கூடுதல் வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்த கம்பெனி கொடுக்குது. ஸோ அதை உடனடியாக யாரெல்லாம் வாங்க நினைக்கிறீங்களோ வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது, இது இல்லாம இந்த பிஎம்டபிள்யூ மெம்பராய் வர்றவங்களுக்கு மட்டும், அதை டாப் அப் பண்ணியோ அதை டைரக்டாக வர்றவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா டோக்கன்ஸ் கொடுத்து அதுல ஒரு குழுக்கள் நடத்தி ஒன்பது நபர்களுக்கு தலா ஒரு பவுன் கோல்டு பிளஸ் வந்து ஹீரோ ஹோண்டா ஒரு லேடிஸ் பைக்கு, ஒரு ஜென்ஸ் பைக்கு, அதெல்லாம் பலினோ கார். இது பன்னெண்டு பரிசு தனிப்பட்ட முறையில் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற பிஎம்டபிள்யூ கிளப் மெம்பர் மட்டும் சொன்னா எவ்வளவு நல்ல விஷயம். ஸோ அப்போ ஒரு வைப்ரேஷனான நிகழ்ச்சி. சார் திரும்ப சொல்றோம், என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க நீங்க பரிசு வாங்கலாம் அல்லது வாங்குறதை வேடிக்கை பார்க்கலாம், யாருக்கோ கிடைக்க தான் போகுது. ஸோ கூடுதல் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, என்னுடைய வாழ்த்துக்கள். அதே சமயத்துல அந்த ஒன்பது பவன் கோல்டும் ரெண்டு பைக்கும் ஒரு பலினோ காரும் அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறவங்க மட்டும்தான். அதுல வெளியாள் யாரும் கிடையாது. உள்ள நிகழ்ச்சியில யார் இருக்கீங்களோ அவங்க தான் பரிசு வாங்க போறீங்க. அதுக்கும் முழுமையான வாய்ப்பு, அதையும் சொல்லியாச்சு. இதெல்லாம் தாண்டி என்னன்னா, பிஎம்டபிள்யூ கிளப்ல மெம்பரா ஒருத்தருக்கு நிறுவனம் ஓராண்டு சிஎம்டி சாரே பயிற்சி கொடுக்குறாரு. அந்த பயிற்சி உங்களுக்கு பெரிய லெவல்ல இந்த பிசினஸ் உச்சத்துறதுக்கு சப்போர்ட்டா இருக்க போகுது. அந்த பயிற்சி நீங்க எடுக்கும்போது இந்த நிகழ்ச்சியினுடைய வைப்ரேஷன், இந்த நிகழ்ச்சியினுடைய தாக்கம் உங்களுக்குள் இருந்தால், அதை நீங்கள் நேரடியாக கண்டிருந்து அதை போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் உங்க கையில் இருந்தால், இந்த நிகழ்ச்சியினுடைய செயல்பாடுகளை என்னங்கிறது நீங்க முழுமையா உணர்ந்திருந்தா நிறுவனத்தினுடைய பொட்டன்ஷியல் என்ன, நிறுவனத்துடைய பேக்ரவுண்ட் என்ன, நிறுவனத்துடைய விஷன் என்ன, இது எல்லாமே நீங்க தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு நிச்சயமா மல்டி லேக்ஸ் ஏர்ன் பண்ணி பிஎம்டபிள்யூ கார் அச்சீவ் பண்றது உங்க வாழ்க்கையில் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆஸ் அ மார்க்கெட்டிங் டைரக்டரா நான் என்ன ஆசைப்படுறேன்னா, நீங்க பத்தாயிரம் கட்டினா யாராலும் மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம், வந்துக்கலாம், அதெல்லாம் கேம். உண்மையிலுமே என்னன்னா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட வாழ்க்கையில உச்சத்தை தொட, ஏற்கனவே பல விஷயங்கள் நடக்காம எல்லாத்தையுமே நடத்தி முடிக்க என் வாழ்க்கையில நானும் ஒரு வெற்றியாளன் ஜெயித்து காட்ட விரும்புறவங்களுக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இந்த பேசிக் welcome பிளான்ல விளையாண்டாலே பெரிய லெவலில் சக்சஸ் ஆகலாம். அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ட்ரைனிங் பிஎம்டபிள்யூ கிளப் கொடுக்க போது இந்த காலகட்டத்தை சேர்றதுனால இவ்வளவு விஷயம், எக்ஸ்ட்ரா கூப்பன், அந்த one eighty price, special coupon, இந்த டுவெல் பிரைஸ், அது இல்லாம இந்த ஒரு ஐடிசி சோழா தங்குற எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு நாள் ரெண்டு பகல் ஒரு நைட்டு ஐடிசி சோழால நம்ம வந்து தங்கி பிளஸ் வந்து ஒரு நாலு நேரம் பஃபே ஃபுட் சாப்பிட்டு ஒரு லைஃப் என்ஜாய் பண்ண போறோம்னா இவ்வளவு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லும்போது இந்த வாய்ப்பை நான் உண்மையில யார் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகும்னு நினைக்கிற ஒவ்வொரு முயற்சி பண்ற நபரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நீங்க அப்படி ஒரு நபரா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற நபரா இருந்தீங்கன்னா, வாழ்க்கையில இந்த வருஷம் வந்து செட்டில் செட்டில் ஆயே தீரும்னு நினைக்கிற நபரா இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. யாரோ வர்றது எனக்கு முக்கியம் இல்லை, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வரணும், அவங்க தான் எனக்கு வேணும். ஏன்னா மார்க்கெட் டைரக்டரா அடுத்த லெவல் ப்ரொமோஷனுக்கு all over Tamil Nadu, all over India travel பண்ண தயாராகிட்டு இருக்கோம். யாரோட ஒர்க் பண்ண போறோம், யாரை வச்சு பண்ண போறோம் கேள்வி இருக்கும். எல்லாரும் கூட வேலை செய்ய தான் போறோம், கண்டிப்பா எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சும்மா வெறும் முயற்சி மட்டும் பண்றதை விட ஒரு பயிற்சியோட முயற்சி பண்ணா தேர்ச்சி சதவீதம் அதிகமா இல்லையா? ஸோ அதுக்கான நிறுவனம் கொடுத்த இந்த வாய்ப்பு தான் B M W club membership, C B S direct training, I T சோழால ரெண்டு நாள் தங்கி ஒரு நைட்டு அங்கே இருந்து எல்லா டிஜே எல்லாம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ், ப்ளஸ் இத்தனை குழுக்கள் நடத்துறது நேரில் யார் வாங்க போறாங்க பார்க்குற வாய்ப்பு, இது இத்தனையுமே கிடைக்குது. ஸோ எக்காரணத்தை கொண்டும் வாழ்க்கையில ஜெயிக்க நினைக்கிற, ஜெயிச்சே ஆகும்னு நினைக்கிற ஒரு நபராக நீங்க இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒரு நாள்ல என்ன சிரமப்பட்டாவது, ஏன்னா அடுத்து பின்னால் வாய்ப்பு கிடைக்குமா தெரியாது. ஸோ எனக்கு வந்து யாரோ வர்றதை விட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஜெயிச்சு ஆகும்னு நினைக்கிறவங்க வரணுங்கிறதான் ஆஸ் அ மார்க்கெட்டர் நான் விரும்புறேன். ஸோ உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வாழ்க்கையில பெரிய லெவலில் we three மூலியமா ஜெயிக்க நினைக்கிறீங்களோ அவர்கள் எல்லாருமே இந்த ரெண்டு ஒரு நாளை பயன்படுத்தி கட்டாயமா உங்களுடைய வருகையை ஐடி சோழாக்கு பதிவு பண்ணிருங்க. ஒரு பிஎம்டபிள்யூ மெம்பரா உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த ஆண்டு எங்க கூட டிராவல் பண்ணுங்க. நிச்சயமா இந்த ஆண்டு இறுதியில ஒரு வருஷம் முடியும் போது உங்க வாழ்க்கையிலையும் ஒரு மல்டி லேக்ஸ் ஏர்ன் பண்ற வாய்ப்பும் பிஎம்டபிள்யூ கார் வின் பண்ற வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நிறுவனம் கூட உறுதுணையா இருக்க போது எல்லாம் சேர்ந்து பயணிப்போம். ஸோ இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துங்க. யாரெல்லாம் இதுக்கு தயார் நினைக்கிறீங்களோ இரண்டு ஒரு நாள் பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஸோ இமீடியட்டா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களோட வருகையை பதிவு பண்ணிட்டு அங்க நிகழ்ச்சிக்கு தயாராகுங்க. ஐடி சோழா சந்திப்போம், மாபெரும் வெற்றியை போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.